சொல்லுங்கள்.
இப்போ நீங்கள் ரொம்ப யோகாவெல்லாம் கற்றுக்கிட்டவங்க ரொம்ப எல்லா பேருமே ஹை லெவலில் இருக்காங்களே, வசதியாக இருக்காங்க. சின்ன பிள்ளையிலேருந்து நீங்கள் பணக்காரங்களா? நல்ல காசு வேணா நிறையா சம்பாதிச்சு உங்கள் அப்பா வச்சுருப்பாரு, அதை வச்சு தான் நீங்கள் பழகுனீங்களா இல்லை நீங்களா கற்றுக்கிட்டீங்களா?
யோகா ஆசிரியராக வர்றதுக்கு முதல்ல தலையெழுத்து வேணும்.
ஓஹோ, ஆமாம்.
காசு பணம் வச்சுருந்தாலும் வர முடியாது.
ஆ.
எல்லா எத்தனையோ ஆயிரம் பேர் இன்றைக்கி யோகா சென்டரில் சொல்லி படிக்கிறாங்க, ஸ்கூலில் படிக்கிறாங்க.
ம்.
அப்போல்லாம் யாராலும் வர முடியாது.
ம்.
அவனுடைய தலையெழுத்து பிராப்தம் வந்து நீ கற்றுக் கொடுத்த இந்த சித்தர்களையே மற்றவர்களுக்கு நீ கற்றுக் கொடுக்கறதுக்கு உனக்கு பிராப்தம் வேணும்.
பிராத்தம் சொல்கிறாங்க. ம்.
குருவாகிறதுக்கு வந்து பிராப்தம்.
பிராத்தம். ஆ.
நான் வந்து எங்கள் அப்பா வந்து ஒரு போஸ்ட் மாஸ்டரு.
ம்.
சிறு வயதிலே என்னுடைய தாயார் வந்து இயற்கை எழுதிட்டாங்க. அப்போ காலத்தில் என்ன பண்ணுறதுனாக்கும் சாப்பிட்றது கூட எனக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சு. அப்போ எங்கள் அம்மா வந்து அடக்கம் பண்ண இடம் வந்து இங்கே ஒரு இடத்துல அடக்கம் பண்ணும்போது அந்த இடத்துல போய் நான் எனக்கு நீங்கள் இறந்து போயிட்டீங்க, உங்களை அடக்கம் பண்ணிவிட்டாங்க, எனக்கு சாப்பாடு கூட யாரும் தர மாட்டேன்றாங்களே அப்படின்னு அழுதுகிட்டு உட்காந்துக்கிட்டு இருப்பேன். நல்லா ஆற்றுக்குள்ளே நல்ல ஒரு மரம் ஒன்று இருக்குது, பெரிய மரம். அழுதுட்டு அந்த மரத்தில் உட்காரும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு சாமியார் நல்லா திருவோட்டில் சாப்பாடு வச்சுட்டு அங்கிட்டிருந்து வந்துக்கிட்டு இருந்தார். என்ன கேட்குறாரு, என்னடா அங்கே உட்காந்து அழுதுகிட்டு இருக்குன்னு. இல்லை சாமி, இந்த மாதிரி எங்கள் அம்மா தவறி போச்சு, 3 நாள் 4 நாள் இங்கே சொந்தக்காரன் கையப்பேன் இருந்தாங்க, அதுக்கப்புறம் எல்லா பேரும் போயிட்டாங்க, அதுக்கப்புறம் வயிறு வசிக்குது, எவனும் சோறு விட மாட்டேன்ட்டாங்க, அதே வந்து எங்கள் அம்மாட்ட கேட்டு அழுதுகிட்டு உட்காந்துருக்கேன்னு சொல்லும் பொழுது எனக்கு என்னுடைய ஆசான் அவர் தான் எனக்கு முதல் குரு. அந்த திருவோட்டில் இருக்கக்கூடிய சாப்பாடை அப்படியே ஒரு உருண்டை உருட்டி எனக்கு கையில் கொடுத்து சாப்பிடுனார். ஒரு உருண்டே எனக்கு பத்திருச்சு. வீட்டுக்கு போகணுன்னு அனுப்பிச்சிட்டார். மறுபடியும் பசிக்குதுல்ல, மறுபடியும் என்ன பண்ணுறேன், அவர் சாப்பாடு கொடுப்பாருன்றதுக்காகவே அந்த டயத்துக்கு வந்துடுவேன். இப்படி 2 நாள் 3 நாள் அவர் எனக்கு சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருக்கார். கொடுத்துக்கிட்டே இருக்கும் பொழுது என்ன பண்ணிட்டார், ஒரு நாள் நல்லா அப்போல்லாம் அந்த அந்த கோவணம் கட்டுவாங்கள்ல, அந்த மாதிரி கோவணம் கட்டி தலைகீழாக நிற்கிறார். தலைகீழாக நிற்கும் போது நான் அந்த அவரோட பைய திருவோடலும் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு அப்போ வந்து என்ன சாமி தலையில் நிற்கிற குடல்களில் இறங்கிற போகுது சாமி அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சொன்னார் சிரிச்சுக்கிட்டே, இதுக்கு பேர் சிரசாசனம் அப்படின்றார். சிரசாசனம்னா என்னாண்டே, இது யோகா பயிற்சினார். யோகானே எனக்கு அப்போ என்னாண்டே தெரியாது. அப்புறம் இங்கே வா உனக்கு நான் சொல்லித்தரேன் அப்படின்னு அவர் செய்யும் பொழுது எனக்கு அதில் ஒரு நாட்டம் வந்துருச்சு. என்னடா அவ்வளோ வித்தியாசமாக செய்கிறாரு, உடம்பு அப்படியே வளைக்கிறார், வைக்க அப்படி பண்ணுறார் அப்படி பண்ணுறாருன்னு சொல்லிட்டு அப்போ அவர் கூடயே வந்து தெரிய ஆரம்பிச்சிட்டேன். அவர் தான் என்னோடய குரு. அவர் சொல்கிறது விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பரில் எழுதிக்கிருவேன். அப்போ வந்து இந்த பென்சில் தான். இந்த ரீபிள் பேனா கூட காசு வாங்குறது காசு இருக்காது. பென்சில் வந்து வச்சேன்னா அது இவ்வளோண்டு பென்சிலாக தான் இருக்கும். அதை சீவி சீவி அதை எழுதிக்கிடுவேன். அவர் சொல்லிக் கொடுத்த ஆசனங்கள், அவர் சொல்லிக் கொடுத்த கவிகள் எல்லாமே வந்து அதை எழுதிக்கிட்டு அப்படியே படிச்சுக்கிட்டு அப்படியே இருக்கும் காலகட்டத்தில் தான் இது வந்து ஒரு ஸ்டேஜ் வயசுக்கு வந்துருச்சு எனக்கு நல்லா. அப்போ இது எப்படி இதை வந்து வெளியில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை. அப்போ யதார்த்தமாக நான் ஏற்கனவே இந்த கராத்தே பிடிச்சதுனால என்னுடைய கராத்தே மாஸ்டர் என்ன பண்ணிட்டார், ஒரு ஸ்கூலில் போய் நீங்கள் போய் இந்த கராத்தே கிளாஸ் எடுன்னு போகும்போது நான் காலிலேருந்து ஒரு மதியம் வரைக்கும் எடுக்கிறேன். எனக்கு ரொம்ப டயர்டாயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம யோகா பண்ணி படிச்சிருக்கோம்ல, அதை கொஞ்சம் சொல்லி பார்ப்போம் அப்படின்ட்டு எல்லா மாணவர்களை உட்கார வச்சு அதை செய்யும் பொழுது அந்த பள்ளி முதல்வர் வந்து, இது என்ன நீங்கள் யோகா இவ்வளோ அழகாக சொல்லிக் கொடுக்குறீங்களே அப்படின்னாரு. அப்படிங்களா மேடம், நான் பயந்துக்கிட்டே இருந்தேன். யோகா நல்லா சொல்லிக்க உடனே எங்கள் யோகா கராத்தே ஆசிரியருக்கு சொல்லி ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி வந்த பையனே வந்து எங்களுக்கு ரெகுலராக வரட்டும், என்ன ரீசன் போகும்போது அவர் யோகாலாம் பண்ணுறாரு. அப்போ தான் எனக்கு கராத்தே சொல்லிக் கொடுத்த மாஸ்டருக்கு எனக்கு யோகா தெரியும்னே தெரியும். போக போக நாளடைவில் போகிறதுக்கு நல்லா பிள்ளைங்களை ட்ரெயின் பண்ணதுக்கு வெளியில் அந்த யோகா மேட்செல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ யோகா போட்டி போக வர அப்புறம் district level, state level, national level, ஏன் இப்போ இன்டர்நேஷ்னல் லெவலு, உலகளவு தாய்லாந்து வரைக்கும் பசங்களை கூட்டி போய் வின் பண்ண வச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமே கொஞ்ச நாள் தெரியும் இதுக்கு யோகாவுக்குன்னு ஒரு படிப்பு இருக்குன்னு எனக்கு அப்போ தான் தெரியும். நம்ம சித்தர்கிட்ட படிச்சிருக்கோம் யோகா. நம்ம நாளைக்கு ஒரு பள்ளியில் வேலை பார்க்கும் பொழுது இது சான்றிதழ் இல்லாமல் சேர்க்க மாட்டாங்களேன்னு சொல்லி தான் யூனிவர்சிட்டியில் ஒரு கோர்ஸ் முடித்தேன். அப்புறம் இன்னொரு கோர்ஸ் முடித்தேன். அதுக்கப்புறம் MD படித்து முடிச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு இப்போ 49 வயசாக போகுது. கிட்டத்தட்ட ஒரு 50-60 யோகா ஆசிரியராகவே உருவாக்கி விட்ருக்கு.
ஓஹோ, பரவாயில்லையே மாஸ்டர்.
ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு யோகான்றது என்னான்ட்டு தெரியாமல் நீங்கள் யோகா படிச்சிருக்கீங்க பார்த்தீங்களா?
இப்போ ஆமாம் ஆமாம்,
இதெல்லாம் வந்து நீங்கள் சொன்னது மாதிரி பிராப்தம் குடுப்பணம்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வேணும்.
பிராப்தம். ஆமாம், 60 மாணவர் உருவாகியிருக்கேன்.
பரவாயில்லையே மாஸ்டர். சரிங்க மாஸ்டர், சரிங்க.
இந்த தமிழ்நாட்டில் எந்த ஊருக்கு போனாலும் எனக்கு அங்கே என்கிட்ட படித்த மாணவர் இருப்பார்.
ம்
கிட்டத்தட்ட ஒரு 10-20,000 பேர்த்துக்கு மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கேன்.
ம்
60 மாஸ்டரை உருவாக்கியிருக்கேன்.
சரிங்க மாஸ்டர்.
இது வந்து பிராப்தம். இன்னும் இதை வந்து நல்லா பழகணும். இப்போ ஒரு சிறு சிறு பிள்ளைகளுக்கு பேரண்ட்டுக்கு என்ன சொல்கிறேன்னாக்கும், யோகா வந்து கற்றுக் கொடுக்கணும்.
ம்
இனிமேல் போகிற காலகட்டத்தில் உடல் வலிமை போயிருச்சு, நோய் தான் பெருகிருச்சு.
ம்
வருமுன் காப்போம் அப்படின்னாக்கும் நம்மளுடைய உடம்பை தயார் பண்ணி வச்சுக்கணும்.
ம்
தயார் நிலையிலன்னா நோய் எதிர்ப்பு சக்திக்கு தயார் நிலையில் வச்சுக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா 30 வயசு 40 வயசில் கை வலிக்குது, கால் வலிக்குது, மூச்சு வாங்குது. அதுன்னு நீங்கள் யோகா அந்த 3 மாதம் அந்த பிள்ளைகளை யோகா பண்ண வைங்க. பேரண்ட் நீங்கள் யோகா பண்ணுங்கள். யோகா பண்ண சொல்ல உங்களுக்கே மாற்றம் தெரியும். அதில் அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது. எல்லாத்தையுமே அனுபவிச்சா தான் தெரியும். இந்த யோகா பண்ணுறதுனால என்ன வரப்போகுதுன்றதை சொல்கிறக்கூடாது. அதை அனுபவிச்சு அது நல்லா இருக்கா இல்லையான்றதை நம்ம தெளிவாக செஞ்சுக்கணும். வருங்கால சந்ததிகள் யோகா கலையை நல்லா பழகணும், ஆரோக்கியமாக இருக்கணும். நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம்னு சொல்லியிருக்காங்கன்னா நிறைய பணம் காசு இருந்து என்னத்துக்காக போகுது? வியாதியில் போய் ஆஸ்பத்திரியில் மருந்து மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு, நல்ல வாழ்க்கை கிடையாது.
ஆமாம்.
கூழோ கஞ்சியோ குடித்தாலும் நோய் இல்லாமல் ஒரு மனிதன் வாழ்கிறானோ அவன் தான் பயங்கரமான செல்வந்தன்.